எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் GOMATHI SANKAR. நான் திருநெல்வேலியிலேருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம இது வரைக்கும் சித்த மருத்துவம் பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்துட்டோம். ரசமணியை பற்றியும் நிறைய பத்து நாளுக்கு வந்து விஷயங்களை பார்த்துட்டோம். நவபாசன மணியை பற்றியும் நிறைய பார்த்துட்டோம். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு விஷயத்தை பார்க்கணும் தான் நம்மகிட்ட பேச வந்திருக்கேன். என்ன டாபிக் பார்க்க போகிறேன்னா, ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு அறிவு சார்ந்த புக்கு ஏகானந்த ரூபம் அப்படிங்கிற ஒரு ஒரு அழகான புத்தகத்தை பற்றி இன்றைக்கி ரிவ்யூ பண்ணலான் இருக்கேன். சரிண்ணா, இதை பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த புக்கை நம்ம நான் எவ்வளோ தான் சொன்னாலும் இந்த புக்கை எழுதின பத்து நாளுக்கு வந்து ஆசிரியர் வந்திருக்கிறாரு. அவர்கிட்ட இதை பற்றி நம்ம கேட்போம். சரிண்ணா, இந்த புக்கோட என்ன வேல்யூ, என்ன விஷயங்கள், இதில் என்னெல்லாம் உள்ளே புதஞ்சிருக்கு அப்படிங்கிற நான் நிறைய படித்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதை எழுதுன அவங்களே பத்து நாளுக்கு வந்து சில விஷயங்களை சொல்லும்போது நமக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் புரியும். அதனால் ஐயாப்பட்ட நம்ம என்னோட நண்பர், நீண்டகால நண்பர் பாரசதி ஐயா வந்து இதை பற்றி ஃபுல்லாக நம்மகிட்ட பேச வந்திருக்காங்க. அதை பற்றி ஐயா கிட்டே நேரடியாக கேட்டுருவோம். ஐயா சொல்லுங்க ஐயா.
வணக்கம். என் பெயர் பார்த்தசாரதி. இந்த நூலின் ஆசிரியர் நான் தான். இதன் பெயர் வந்து ஏகானந்த ரூபம். ஏகானந்தம் என்றால் அர்த்தம் மௌனத்தின் ஆழம், அந்த ஆழத்தினால் கிடைத்த மகிழ்ச்சி, இவ்வளவு சேர்ந்து ஒரே வார்த்தை ஏகானந்தம். இதை பெரிய பெரிய முனிவர்களும் ரிஷிகள் மட்டுமே இந்த ஏகானந்தமாக இருக்கிறேன்னு வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. ரூபம் என்பது மறு ஒளிபரப்பு, மறு பிரதிபலிப்பு. இந்த நூல் வந்து முந்நூறு பக்கங்களை கொண்டது. ஒவ்வொரு பக்கமும் ஒரு செய்தியை சொல்லும். ஒரே வார்த்தையில் சொல்லலாம், பிரணவ மந்திரத்தை விட மேலானது, உயர்வானது, அற்புதமானது, ஆழமானது. இது இந்த நூலுக்கும் மற்ற நூலுக்கும் என்ன வித்தியாசம் என்றால், முந்நூறு செய்திகளும் நீங்க கேள்விப்படாத முந்நூறு வகையான விஷயங்கள். ஒரு உதாரணத்திற்கு நம்ம இந்த இந்திய நாட்டிலேயே ஒரு நாடு பேர் சொல்கிறேன். அந்த நாட்டில் no cinema theatre, no court, no TASMAC. இந்த மாதிரி ஒரு அற்புதமான நாடு நம்ம இந்தியாவுக்கே இந்தியா ஒட்டி இருக்கிறது. அதே இப்போ உலக அளவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு சிறிய தீவு அமெரிக்க வல்லரசுக்கே சவால் கொடுக்கக்கூடிய ஒரு சிறிய தீவு. அது எதனால் வல்லரசு ஆச்சுன்னா, இரண்டே கொள்கை தான். ஒன்று ஃப்ரீ மெடிக்கல், ஃப்ரீ எஜுகேஷன், அவ்வளோதான். அந்த நாடு வேறு எதுவும் இல்லை, கியூபா, ஃபிடல் காஸ்ட்ரோ.
அவர் இறக்கு வரைக்கும் அமெரிக்க வல்லரசுக்கு ஒரு சிம்ம சொற்பமாக இருந்தார். அப்படின்னா அவருடைய வல்லமையை பார்த்துக்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட செய்திகள், ஏகப்பட்ட செய்திகள். இது வந்து புஸ்தகம் அல்ல, இது வந்து ஒரு பெரிய தொடர்கதையும் அல்ல, ஒவ்வொரு நாளும் படிக்கக்கூடிய நூல் அல்ல, ரசிக்கக்கூடிய நூல். படிப்பது என்பது வேறு, ஒரு நூலை அதே நூலை ரசிப்பது என்பது வேறு. இதை ரசிக்க தகுந்த நூல். இது வரைக்கும் ஆயிரம் காப்பிகளுக்கு மேலே விற்பனை ஆகிவிட்டது. நான் விற்பனை நோக்கத்தோடு எழுதவில்லை, என் ஆத்ம திருப்திக்காக இந்த நூலை எழுதியிருக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. இப்போ நம்ம இதை படிக்கும்போது சில விஷயங்கள் ரொம்ப மனசை தொடுற மாதிரி இருக்கியா, ரொம்ப மனசு தொடுற மாதிரி இருக்கு. அதாவது நம்ம நல்ல விஷயம்னு நினச்சிட்டு இருக்கதோ, நமக்கு இது தேவைன்னு வச்சுருக்கதோ, அது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தெரியுது ஐயா. இதில் ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு காட்டு வாசிக்கிறேன் ஐயா.
சொல்லுங்க.
அது குப்பையை சேர்த்து வச்சுக்கிட்டு வீடு என்கிறோம், அழுக்கை சேர்த்து வச்சுக்கிட்டு மனசு என்கிறோம்.
பிரமாதம், பிரமாதம்.
இப்படி வந்து ஒரு அடுத்த வருஷம் ஒரு ஏழு எட்டு டாபிக் மொத்தமாக கொடுத்துருக்கீங்க. இதை படிக்கும்போது நமக்கே ஒரு பத்து நாள் வித்தியாசம் தோணுது. என்ன தோணுதுன்னா, இப்படிலாம் எப்படி உங்களுக்கு எழுத தோணுச்சு அதை சொல்லுங்க.
ஐயா, நான் உண்மையாக சொல்லணும்னா நான் ஒரு பெரிய கவிஞரும் அல்ல, பெரிய எழுத்தாளனும் அல்ல. இது எல்லாம் எனக்கு வந்து என்னோட குரு ஸ்ரீ சாக்கடை சித்தர் ஐயா. இந்த புக்கு நான் எழுதவே இல்லை, இது எல்லாமே அவர் வாய்மொழியில் வந்தது தான். ஏன்னா எனக்கு வந்து அபிஜித் முகூர்த்தம்னான்னு எனக்கு தெரியாது. அது மட்டும் இல்லை, சில புது கோணங்களில் புது புது விஷயங்கள் என் குருவின் வாயிலாக வந்ததை ஒழிய இது என்னுடைய அறிவின் சார்ந்தது என்று நான் சொல்வதற்கு நான் தயாராக இல்லை.
ஐயா, இந்த சாக்கடை சித்தர் ஐயா எங்கே இருக்காங்க?
ஐயா ஐயா ஆமாய்யா, ஐயோ அது நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் ஐயா, ரொம்ப சந்தோஷப்படுவேன் ஐயா.
அவங்கள பற்றி கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் சொன்னால் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமாம், கண்டிப்பாக. நான் அவங்கள வந்து நான் நிறைய மக்கள் பத்து நாளுக்கு வந்து கேள்விப்பட்டிருக்காங்க. ஐயா எந்த ஊரில் இருக்கிறாங்க, உங்களுக்கு அவருக்கு என்ன தொடர்பு?
ஐயா ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா எனக்கு வந்து நூலை பற்றி விட என் குருவை பற்றி பேசுவது என்றால் எனக்கு வந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய் உள்ளது சமம்.
ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க. ஐயா பற்றி சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
ஐயா ஸ்ரீ சாக்கடை சித்தர் ஐயா வந்து என்பவர் ஒரு ஞானி, ரிஷி, அதுக்கெல்லாம் மேல நாற்பது ஆண்டுகளாக பழனியில மலை அடிவாரத்திலே சாக்கடையிலேயே வாழ்ந்தவர்.
ம் ம் ஓ
புயல், காத்து, மழை, வெயில் எது வந்தாலும் எழுந்து அந்த அந்த சாக்கடையோடு எழுந்ததே கிடையாதுயா.
ஓ.
அவர் எப்போ சாப்பிட்றாரு, அவர் எப்போ தூங்குறாரு, எதுவுமே தெரியாது.
ம். சரி, ஆ
ஆனால் வந்து மிக உயர்ந்த ஆத்மா மட்டும்தான் அவரை நெருங்க முடியும். மற்ற ஆத்மா இறங்கினால் அவர் வந்து அடிச்சிருவார்.
பெரிய விஷயம். ஓ சரி சரி சரி. ஆ ஆ சரி சரி சரி.
இல்லை, அந்த மாதிரி ஒரு கொள்கை. நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அந்த சாக்கடை தண்ணி எடுத்து கொடுப்பாரியா, அதை வாங்குவதற்கே அவங்க வந்து ஒரு மாதிரியா ஒரு சங்கோச்சப்படுவார்கள், அசிங்கமாக நினைப்பார்கள்.
ஓ. ம்.
ஆனால் அந்த சாக்கடை குடிக்கும்போது என்ன அது இளநீ தண்ணி போல இருக்குன்னு.
ஆஹா. ஆ.
இப்ப அது ஐயோ அனுபவிக்க, ஐயோ பேரானந்தம், அதுவும் ஏகானந்தம்.
அப்போ அதெல்லாம் நீங்க அனுபவிச்சிருக்க முடியுங்க. பெரிய விஷயம். அதான் மிகப்பெரிய விஷயம்.
அவர்கிட்ட அது தீட்சை வாங்கினேன். அது எப்படிங்களா, தைப்பூச நல்லாளில் ஆயிர ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு, பத்து ஆண்டுகளுக்கு முன்பு தைப்பூச நல்லாளில் அவரோட கையால் நான் தீட்சை வாங்கினேன்.
ம். ஓ! சரி, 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 சரி. ம். ஓ! சூப்பர். வெரி குட். பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
அந்த தீட்சை வாங்கிய தினத்திலிருந்து நான் எந்த கோயிலுக்கும் போவதில்லை, எந்த கடவுளையும் வணங்குவதில்லை.
ம். ம்.
அப்படி மீறி சந்தர்ப்பவசத்தால் கோயிலுக்கு போயிட்டேனா அங்கே கூட என் குரு ஸ்ரீ சாக்கடை சித்தர் தான் அப்படியே பிம்பமாக நிற்பார்.
ம்.
பிம்பம் சொல்லக்கூடாது, ரூபமாக நிற்பார்.
பெரிய விஷயம், பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
பாருங்க, ரெண்டையும் சேர்த்துட்டேன். ஏகானந்தமும் அவர் தான், ரூபமும் அவர் அவர் தான்.
ஆ, ஆ, ஆ. ஆ, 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 ஆ. முதல் பக்கத்திலே ஐயாவோட விஷயங்கள போட்டிருக்கீங்கய்யா.
அவன் அவர் இல்லாமல் எதுவுமே இல்லையா. இருக்கையா ஒரு செகண்ட்யா.
முதல் பக்கத்திலே போட்டிருக்கீங்க. ஆ சொல்லுங்க.
அவர் அவர் கோயில் எங்கே இருக்கு, அவர் ஜீவசமாதின்னு சொல்லணும்ல.
ஆ சொல்லுங்கய்யா. முக்கியமான மேட்ரு.
பழனி மடியா மலையடி வாரத்துலேருந்து ஜஸ்ட் ஆஃப் கிலோமீட்டர், அரை கிலோமீட்டர், ஒரு மிகப்பெரிய ஐந்து கிரவுண்டில் வலிமைச்சலை, அஞ்சு அடி உயரம், மூணு டன் கனம்.
ஓ! சரி. ம். ஓ! ம். ஓ!
இதை ராஜஸ்தானில் செய்து அங்கிருந்து கொண்டு நிறுவப்பட்டது.
ஆ. ஆ. அது நீங்க தான் ஏதோ ஃபுல்லா செஞ்சீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
அது நான் தான் செஞ்சேன்னு நான் வெளியே சொல்ல மாட்டேன். ஏன்னா அது நான் செஞ்சு சொல்றது என் குருவை பாக்கெட்லேருந்து பைசா எடுத்து அவருக்கே செலவு பண்ணல, என்னையா இருக்குது இதில்?
சரி. சரிதான், சரிதான், சரிதான்.
அவர் காசு அவர் பாக்கெட்டில் எடுத்த அவருக்கே செஞ்சேன்.
ஆ. ஆ. ஓ!
இதில் என் பங்கு என்னையா?
சரி. ஒண்ணுமே இல்லையா? எல்லாம் கருவி, கருவி.
கருவி, நான் கருவி.
Very good. Super, super.
ஆனால் இன்னைக்கு போய் அவர் கண்ணு பேசுயா, கண்ணு பேசும்.
ம். ம்.
அவர்கிட்ட கற்றுக்க ஒன்றே ஒன்று, எந்த ஜீவன் எந்த ஆத்மா மன நிறைவோடு ஒரு பொருளை நோக்கி போகுதோ அதே பொருளை இந்த பிரபஞ்சமும் தேடிக்கொண்டிருக்கும் என்பதுதான் அவரோட கற்றுக்கொண்ட ஒரே பாடம்.
ம். பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் நீங்கள் நினைக்கின்ற விஷயம் வந்து புனிதமாக இருக்கணும், யாருக்குமே தீங்கு வராத ஒரு நினைவாக இருக்கணும்.
Okay, okay.
அந்த மாதிரி ஒரு நினைவை வந்து நீங்கள் நீங்கள் உங்கள் ஆத்மாவிலிருந்து வெளியே விடும் போது இந்த பிரபஞ்சமும் அந்த அந்த பொருளை தேடிட்டே வருவாங்க.
Super, super. ஆமா. ஆ, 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 ஆ.
இதெல்லாம் இன்னும் சிம்பிளாக புரிய சொன்னா, செயலும் எண்ணமும்.
ஓ!
எங்க செயலும் எண்ணமும் ஒன்றாக இருக்கிறதோ அங்கு தோல்விக்கு இடமே இல்லை.
ம். Super, super. பெரிய விஷயம், பெரிய விஷயங்க. மிகப்பெரிய ஷார்ட்டா சொல்லிட்டீங்க.
இல்லையா? அது இல்லையா?
ஷார்ட்டா சொல்லிட்டீங்க.
எனக்கு எனக்கு என் குரு சொல்லி கொடுத்தது.
ஓ!
ஏன்னா எண்ணத்தை வந்து எங்கேயா வச்சுக்கிட்டு செயலை ஏதோ பண்ணோம்னா எல்லாம் குட்டிச்சோறு.
ஆ. ஆ சரிதான், சரிதான்.
காரில் போகும்போது கூட ஓட்டுறது செயல், ஆனால் எண்ணத்தை எங்கேயாவது விட்டா ஆக்சிடென்ட்.
ஆமா, கண்டிப்பா.
அது கண்ணதாசன் ஒரே ஒரு முடிச்சிட்டாருங்கய்யா.
ஆ. ம்.
கங்கையிலே குளிக்கையிலே காவிரியில் மனசு வைத்தால் இந்த சுகம் அது தருமா?
ம். <laughs> மிகப்பெரிய மேட்டிக்க ஷார்ட்டா முடிச்சிட்டீங்க.
இல்லையா? ஆனா
அப்புறம் அந்த தர்மம் செய்யணும்னு பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிக் குடுத்துருக்கீங்க.
ஆ ஐயா, இது இது வந்து ஒரு எனக்கு பிடிச்சமான சப்ஜெக்ட்.
ஆ.
அது எப்படி தெரியல, எனக்கு பிடிச்சதையா பிடிச்சதையே நீ கேட்குறீங்க.
ஏன்
இல்லை இல்லை, நான் படித்து என்ன அந்த விஷயங்கள் வந்து பாதிச்சுது. இந்த புக்கில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் சில விஷயங்களை படிக்கும்போது நான் நிறைய படிச்சோமோ அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஒவ்வொரு டாப்பிக்கும் பார்க்கும்போது என்ன ஒரு அப்படி கொஞ்சம் ஆட்டம் ஆட்டுது. அப்படி ஆட்டும் போது நான் வேற ஆட்டையும் கேட்டால் நல்லா இருக்காது. இந்த புக்கில் இருந்து ஐயாட்ட கேட்கும்போது தான் இவ்வளோ விஷயங்கள் எனக்கு புரியும். ஆனால் இது வந்து ஒரு டாபிக் மட்டும் இல்லையா, ஜனரஞ்சகமாக இருக்குது, எல்லா விஷயமும் இருக்குது.
ஏன்னா முந்நூறு முந்நூறு டாபிக் இருக்கியா? முந்நூறு, ஏன்னா முந்நூறு பக்கம்னா முந்நூறு டாபிக்.
அது ஒரு மேட்ரு மாதிரி ஒரு மேட்ரு இல்லை, ஒரு மேட்ரு மாதிரி ஒரு மேட்ரு இல்லை, எல்லா மேட்டரும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது இந்த உணவு மாதிரி அருஞ்சுவையும் இருக்குயா, ஒரு சுவை மட்டும் இல்லை, எல்லாமே இதில் வந்துடுது.
அப்படின்னு சொல்லி
மனிதன் எப்படி வாழணும்.
இப்போ நீங்கள் நீங்கள் கேட்ட கேள்வி வர தர்மத்தை பற்றி, கர்மாவா தர்மத்தை பற்றி கேட்டீங்க இல்லையா?
ஆ ம் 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 ம்
ஏன் வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று, ஏன் நீங்கள் நல்லா ப பாருங்க, நீங்கள் படித்தவங்களோ படிக்காதவங்களோ இந்த கர்மா வந்து எங்கேயுமே உங்களை விட்டாதியா, கடைசி வரைக்கும் உங்களை விடவே விடாதியா. அந்த கர்மாவோட பவர் எப்படியா? நீங்களே வாழ்க்கையை பார்த்துக்கலாம். நீங்கள் செய்யாத குற்றத்துக்கு தண்டனை பெறுவீங்க. நீங்கள் அது குற்றமே செஞ்சுக்க மாட்டீங்க, ஆனால் தண்டனை மட்டும் உங்களுக்கு கிடைக்கும்.
ம் ம் ம்
உங்களுக்கு புரியாது நான் என்ன செய்தேன், அது கர்மா. அந்த கர்மாவுக்கு வந்து எங்கேயுமே விரிவுரை சொல்வதற்கு யாருக்கும் தகுதி இல்லை.
ஓ சரி சரி.
ஏன் கர்மா என்பது இந்த பிரபஞ்சத்தோட புனிதமானத்தை விட மேலானது.
ம் ம்
இதை இதை புரிந்து கொள்வதற்கே ஒரு மனிதனுக்கு பத்து யுகங்கள் வேணும்.
பெரிய விஷயம். ஆ
ஸோ அந்த கர்மா இருக்கு பார்த்தீங்களா, நம்ம நமக்கு தெரியும் நாலேஜ். கர்மா வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம செய்த தவறுக்கு தண்டனை, அவ்வளோ கர்மா.
ஓ
அதே குறிப்பாக நம்ம மனித வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, நம்ம இளமை காலம் மிக குறுகிய காலம், மிக குறுகிய காலம். ஆனால் முதுமை காலம் வந்து மிக நீண்ட காலம். ஏன் தெரியுங்களா?
ஓ ஆ
இளமை செய்த பாவத்தை, கர்மாவை முதுமையில் நீ அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த முதுமை காலத்தை நீண்டதாக ஆக்கிவிட்டான்.
ஆ
அது செய்தது கர்மா.
யாரும் சொல்லாத மேட்ரியா, புது மேட்ரா இருக்க.
புது மட்டும் இல்லையா, இதுதான் உண்மையா. நீங்க யாருன்னா பாருங்க, உங்களே எடுத்துக்க, என்ன எடுத்துக்கல.
ஆ ஆ
இப்போ வந்து எனக்கு வந்து எழுபத்தி மூணு, உங்களுக்கு ஐம்பது அறுபது வச்சுக்க.
ஆ ஆ சரிதான்.
இப்போ என் எழுபத்தி மூணு வயசுல என் இளமை காலம் வந்து நாற்பது தான். அடுத்த முப்பத்தி மூணு ஆண்டுகள் முதுமை.
ஆ
இன்னமும் நான் இன்னமும் நான் நூறு ஆண்டுகள் இருப்பேன்.
கண்டிப்பா.
அப்போ வந்து என்னோட இளமை நாற்பது ஆண்டு, என்னோட முதுமை அறுபது ஆண்டு.
ஆ
இங்கே பா இதே பார்த்துங்க, இளமை குறுகிய காலம், இது முதுமை நீண்ட காலம்.
ஆ சரி. ஆ
ஏன் நான் செய்த கருமா, நான் செய்த தவறு, நான் செய்த பாவத்தை மொத்தமாக வச்சு செய்யறதா அந்த முதுமை கூடும்.
சரி, அப்போ நான் முதல்ல நல்லதெல்லாம் பண்ணிட்டேன்னா?
ஐயா அதில் ஒரு பெரிய கருத்து இருக்கியா, நல்லது பண்ணுறது பண்ணது ஒரு பெரிய சப்ஜெக்ட்.
சொல்லுங்க. ஆ
நல்லது பண்ணுறேன் பண்ணலன்னு சொல்கிறது நீங்கள் யாருங்க அதை அதை வந்து முடிவு செய்வதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது?
ம் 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 கண்டிப்பா.
யாருக்கும் நான் நல்லது செய்கிறேன் என்று சொல்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை.
ஆ
எது நல்லது எது கெட்டது என்று யாருக்குமே தெரியாது.
கண்டிப்பாங்க.
நான் நான் நல்லது செய்ய நான் நினச்சிட்டு இருப்பேன், அது முழுமையாக கெட்டதாக இருக்கும்.
ஓ ம்
ஸோ இந்த நல்லது கெட்டது என்பது வந்து அது வந்து எல்லா எல்லைகளுக்கும் அப்பாற்பட்டது.
ம் ம் ம்.
ஒரே வார்த்தை, இளமை காலம் மிக குறுகிய காலம், முதுமை காலம் மிக நீண்ட காலம்.
பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
காரணம் கர்மாவோட விளையாட்டு.
ம். ஓகே. ம்.
சும்மா தண்ணி குடிக்கலாம். ஒரு பெரிய ஆழ்ந்த கடல், அதை பேசுவதற்கு ஒரு யுகம் பத்தாது. இங்கே வந்து தர்மம்னுனாவே ஒன்று ரொம்ப எல்லாம் சின்ன சின்ன வார்த்தைகள் தான். கர்மத்தை வெல்வது தர்மம், அவ்வளோதான்.
ஓ!
ஒரு மனிதனுக்கு கர்மம் அதிகமாகும் போது அவன் துன்பங்கள் அதிகமாகிடும்.
சரி. ம்.
அது விதியின் வசமாக அதெல்லாம் சரியாது.
ம்.
உன்னோட துன்பங்கள் அதிகமாகும் போது, நீ செய்யாத ஒரு செயலுக்கு தண்டனை அடையும் போது, நீ நீ செய்கிற நீ உன்னுடைய உன்னுடைய துன்பங்களுக்கு காரணம் அறியாத போது அந்த கர்மான்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
அதான் உண்மை. இந்த கர்மாவை குறைப்பதற்கு ஒரே ஒரு வழியாக இருக்கு, தர்மம் செய், அவ்வளோதான்.
Super, சூப்பர், சூப்பர், சூப்பர்.
தர்மம் செய்தால் நீ செய்த கர்மங்கள் குறைஞ்சிக்கிட்டே வரும், நீ செய்கிற தர்மங்கள் மேல்நோக்கியே வரும். வேற ஈக்குவேஷன் கிடையாது, இதுக்கு எந்த இதுவும் கிடையாது. இது நீ நீ கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ற, நான் யாகம் வளர்க்குறேன், இதெல்லாம் எடுபடாது.
பெரிய விஷயம்.
கர்மத்தை குறைப்பதற்கு ஒரே வழி தர்மம்.
சூப்பர், சூப்பர். நல்ல விஷயம். ஆ.
ஏன் நல்ல விஷயம், உண்மையான விஷயம். ஏன் இதை ஒன்று சொல்ற பாருங்களேன், கண்ணன் வந்து வில்ல ஏ விடுறான்.
ம். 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 ம்.
அவன் துரியோதனன், அவன் கண்ணன் சாவல. அப்ப துரியோதனன் கேட்கறான், என்னடா கேட்கறான்? ஐயா நீங்க அவனை கொல்ல முடியாதுயா. ஏன்னு கேட்டா அவன் உடம்பு பூரா தர்மம்யா.
ஆ.
அப்ப அந்த ஆழப்பட்ட கடவுளான கண்ணனே அவனை கொல்ல முடியல, ஏன்னா அங்க கர்மா.
ஆ.
அப்ப வந்து அவன் என்ன செய்யறான், ஒன்றும் இல்லை, அவன்கிட்ட போய் பிச்சை கேளு, அவன்கிட்ட என்கிட்ட எதுவும் இல்லைன்னு சொல்லுவான். அப்ப நீ ஏழு உன் தர்மத்தெல்லாம் எனக்கு தாரை வார்த்து கொடு.
ம். ஓ!
அந்த தர்மத்தை நீ எடுத்த பிறகு அவனை ஈஸியாக வீழ்த்தி விடலாம்.
ஓ!
இது என்ன அந்த தர்மத்தோட வலிமையை சொல்றேன். எப்ப பேர்பட்ட கண்ணன் கடவுளே கர்மாக்கு உட்பட்டவன்.
ஆமா, ஆமா.
தர்மத்தை வாங்கின பிறகுதான் மாறுவேடத்துல போய் அவங்ககிட்ட அப்படியே போவான், அவன் அழுவான். கர்ணன் இவனை பார்த்தோன்னே கர்ணன் அழுவான், டேய் நான் எல்லாத்தையுமே தொலைச்சேனடா, இப்போ வந்து என்கிட்ட என்ன கேட்கறேன், இது கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லையடான்னு. அப்போ சொல்லுவான் அவன் கடவுள் கண்ணை, இல்லை இல்லை ஒன்றே ஒன்று இருக்குது, என்னடா நீ செய்த புண்ணியம், நீ செய்த தர்மம், அதை எனக்கு தாரை வார்த்தை கொடு சொல்லும்போது அவன் நெஞ்சில குத்தி அந்த குருதி ரத்தத்தை எடுத்து அவன் கையில் சொல்லும்போது சொல்லுவான், என் தர்மமெல்லாம் நான் தாரை வார்க்கிறேன்.
Super, super. ஆ.
அந்த தர்மம் போன பிறகு அதர்மம் அவன்கிட்ட வந்துருச்சு. அப்பதான் அந்த கடவுளான கண்ணனை வில்ல விட்டா செத்து போயிட்டான்.
ஓ! Super, super.
இதுதான் ஒரே வரிதான், கர்மத்தை வெல்வது தர்மம், அவ்வளோ வரி.
ம், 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 ம்.
இது போட்டு குழப்பிக்க வேணாங்க.
அதுல ஒன்று இருக்கு, தர்மம் என்றால் என்ன தெரியுங்களா? எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க காசு கொடுத்தா தர்மம், அதெல்லாம் கிடையாது. ஒரு வீட்டுக்கு நுழையும் போதே வாசப்படியில் உன்னோட ஆத்மா துடிக்கணும். இந்த வீட்டில் உள்ளவங்க அனைவரும் சுகமாக அமைதியாக ஆனந்தமாக இருக்கணும்னு வேண்டணும் அந்த பரம்பொருள்கிட்ட. அதுதான் தர்மம்.
மிகப்பெரிய டாபிக் அசால்ட்டாக சொல்கிறீங்க, அழகான டாபிக் அது.
இல்லை அது மட்டும் இல்லை, நீ வழி வண்டியில் போயிட்டே இருப்ப, போகிற வழியில் பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்கும்.
ம்
அந்த ஹாஸ்பிட்டலை வணங்கிட்டு இந்த இந்த இங்கே இந்த ஹாஸ்பிட்டலில் உள்ள எல்லா நோயாளிகளும் கூடிய விரைவில் அவங்க வந்து சுகம் பெற வேண்டும், ஒரு பிரார்த்தனை, சின்ன பிரார்த்தனை, அதுதான் தர்மம்.
சொல்லலாம், அழகாக சொல்லலாம் ஐயா. உங்கள்ட்ட நான் இன்னைக்கு படிச்சுக்கிறேன்.
இல்லைங்க, நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் தர்மம்னா நம்ம சோறு போடுறது, அன்னதானம் பண்றது, எல்லாத்துக்கும் காசு கொடுக்கறது. காசு தர்மத்துக்கு கனெக்ஷன் இல்லைங்க. எங்க காசு வந்து வந்துச்சோ அங்கே தர்மம் போயிருங்க, தர்மம் போயிருங்க.
ஓ ம் ம்
காசு தான் தர்மத்தின் மிகப்பெரிய எதிரி,
ஆஹா ம்
மிகப்பெரிய எதிரி. ஒன்று மனசு விசால், ஒன்றும் இல்லைங்க, ஒரே வரிங்க, மனசு விசாலமாச்சுன்னா அவங்க வாழ்க்கை விசாலமா இருங்க. மனசு குறுகிருச்சுன்னா வாழ்க்கை சுருங்கிருங்க.
ஷார்ட்டா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
ஏன் வாழ்க்கை ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நம்ம தாங்க அதை காம்ப்ளிகேட் பண்ணிக்கிட்டே போகிறோங்க. எல்லாமே ஆண்ட ஒத்த ஒத்த வரி ஔவையார் சொல்றல, அறம் செய்ய விரும்பு.
ஓ
உன்னை அறம் செய்ய சொல்ல விரும்பினாவே போதும், அறம் செய்ய விரும்பு.
ஆ விரும்பு. ஆ
ஏசு என்ன சொன்னாரு? எல்லாரையும் நேசி சொல்லவே இல்லை அவரு, பகைவரை நேசி.
ஆ
எவ்வளவு எவ்வளவு ஒரு வேறுபாடுல வந்து ஒற்றுமை பாருங்க.
Super super.
நமக்கு எதுக்குங்க அதுக்குள்ள இதெல்லாம் படிக்கிறது அவங்க எங்க டைம் இருக்கு? எப்ப பார்த்தாலும் மண்டை உடைச்சா பைசா பைசா பைசா, இதை தவிர இந்த மண்டையில் எதுவுமே இல்லைங்க.
ஐயா, அதை மாதிரி நீங்கள் சொல்ல போய் தான் அந்த விஷயங்கள் நாங்கள் புக்ஸை வந்து படிக்க போது தான் உங்களோட வேல்யூ என்னன்னு தெரியுது. எல்லாரும் புக் எழுதிட முடியாது. அந்த இவ்வளோ விஷயத்தை நீங்கள் கரைச்சிகள் எழுதிருக்கீங்க, இவ்வளோ விஷயம் கரைச்சிகளை கொடுத்துருக்கீங்க. ஷார்ட்டாக தான் ஜூஸ் மாதிரி கொடுத்தீங்க. நாங்கள் நிறைய பழங்களை எடுத்து பறித்து அதை கட் பண்ணி அதில் உள்ள விதைகள்லாம் எடுத்து சிரமப்பட்டு நாங்கள் ஜூஸ் போட்டு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய அறிவாற்றல், உங்களுடைய அனுபவம், இல்லை உங்களுடைய அனுபவம், குரு அருள், உங்களுடைய அனுபவங்கள்,
ஏன் அப்படி சொல்லாதீங்க, அப்படி சொல்லாதீங்க. இல்லை, குருவின் அருள், அவ்வளோ அவ்வளோ. ஏன் என் ஆற்றல் இது? ஏன் ஏன் நான் ஒன்றுமே மனுஷனே கிடையாது.
ஓ ஓ குருவின் அருள் எல்லாமே சேர்ந்து இங்கே ஒரு ஒரு அழகான ஜூஸாக எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க.
ஒரே வார்த்தை, குருவின் அருள். ஏன் குருவின் அருள்?
மிக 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 சூப்பராக இருக்குது. அது போக ஐயா இதில் வந்து நிறைய தெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய கொடுத்துருக்கீங்க ஐயா. காலபைரவரின் மகிமை மகிமைகள்.
ஐயா, இதில் வந்து நீங்கள் ஒரு சப்ஜெக்ட் தெய்வம்னு சொல்லிட்டீங்களா, அது நான் சொல்வதற்கு யாரும் உடன்பட மாட்டாங்க.
ஆ
ஆனால் அதுதான் உண்மை, உண்மை, உண்மை வேதம்.
ஆ ஆ ஆ
கடவுள் என்பது இல்லையா?
ம் ம்
நீ ஆட்சிப்படலாம். கடவுள் என்பது நம்ம மனிதர்கள் நூறு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, நூற்றாண்டுக்கு முன்னாடி ஒவ்வொன்றையும் உருவகப்படுத்தி விட்டார்கள்.
ம் ம்
முருகனுக்கெல்லாம் வேல் இருக்கணும், முருகன் ரெண்டு போட இருக்கணும், சா இவங்களுக்கு காளிக்குனா பதினஞ்சு இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் யாரும் காளியை பார்த்ததில்லை, யாரும் முருகனை பார்த்ததில்லை, யாரும் எந்த தெய்வத்தையும் பார்த்ததில்லை.
சரி.
ஒரு பார்க்காத ஒரு பொருளுக்கு எப்படி உருவகப்படுத்த முடியும்?
ம் ம்.
எப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு சொல்லி கொடுத்தது அப்படிதான். இப்ப ஐயா விபூதி வச்சுக்காரு, அவருக்கு எப்படி தெரியும்? அவங்க அப்பா வச்சாரு, அப்பா கேளு அவங்க தாத்தா வச்சாரு. இது வந்து வழித்தோன்றல் முறையோட கடைபிடிப்புகள். இது யாரு வேதத்தை உணர்ந்து இதுல என்ன இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாது.
கண்டிப்பா. ம்.
ஸோ இதுல நான் சொல்ல வந்தது, வேதங்கள்லாம் எல்லாமே ஒண்ணும் இல்லையா? அப்புறம் எதுதான் கடவுள்லாம் இருக்கு? கடவுள் தெரியுமா? இந்த உலகத்துல ஒளி மட்டும்தான் கடவுள், லைட்.
ஓ.
எல்லா மதங்களும் சொல்லும், ஒவ்வொரு வழியில சொல்லுவாங்க. எல்லா மதங்களும் சொல்லாதில்ல. ஏன் திருவண்ணாமலையில வந்து கார்த்திகை தீபம், ஐயப்பன் கோயில்ல வந்து மகர ஜோதி, இயேசுநாதர் குடிசையில இது பிறை நட்சத்திரம், அல்லாவோட இவங்களோட பிறை எல்லாமே பாருங்க ஒளிதான்.
ம்.
ஒளிதாங்க கடவுள். அது மட்டும் இல்லை, ஒளி இல்லாத பொருளே இல்லைங்க. Body of temperature ninety eight point four, சூடு உஷ்ணம் வெப்பம்னு சொல்லுவோம், அதான் ஒளி. இந்த ஒளி நூறு டிகிரி மைனஸில் வந்து அண்டார்டிக் போனாலும் நம்மளுடைய body temperature ninety eight point four தான்.
கண்டிப்பா. ஆ.
இதே பாடியை கொண்டுக்கிட்டு நான் சவுதி அரேபியா போன உடனே அங்கே வந்து ப்ளஸ் ஹண்ட்ரட் டிகிரி கொதிக்கும், அப்பயும் என் பாடியோட temperature ninety eight point four தான்.
சூப்பர். ஆ.
இந்த ரெண்டு இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் அட்மாஸ்பியரில் எந்த பொருள் உங்கள் உடம்ப நைன்டி எயிட் ஃபார் ஃபோர் ஹீட்டையே வச்சிருக்குது? இந்த ஒளி தான்.
ஓஹோ! Super, super.
அதுதான் மணிவாசகர் சொல்வார், ஊனை உருக்கி உள்ளொளி பெருகி.
ஆ. ஓ! Super, super, super.
ஊனை உருக்குனாவே உள்ளொளி பெருகிறோம். ஸோ கடவுள் என்பது ஒளி மட்டும்தாங்க.
Okay, okay. ஓ.
மீதி எல்லாம் இந்த மானிடர்கள் அவங்க இஷ்டத்துக்காக உருவகப்படுத்திய சிலைகள். அதான்
ஓ! சரி, சரி. ஆ, ஆ. ஓகே ஐயா. இப்போ நம்ம இவ்வளோ நேரம் இந்த ஏகானந்த ரூபங்க விஷயத்தை பற்றி பார்த்தாச்சு. இதை மக்கள் பத்து நாளுக்கு வந்து நிறைய விரும்பி படிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இது சம்மந்தமாக பத்து நாள் வேறு எதுவும் பத்து நாளுக்கு நீங்கள் ஃபைனலாக சொல்ல போகிறீங்களா?
ஐயா ஒரே ஒரு பாட்டு தான்யா.
ம்.
காத்து யாரை கேட்டு உங்களை உங்ககிட்ட ஒரு சுவாசம் காற்றுன்னு நீங்கள் சொல்றீங்க, உங்களை உங்களை தொடர்பு சுவாசமாக மாறுது.
ஆமாம், கண்டிப்பாக.
யார் கொடுத்தது?
இறைவன்.
ஆ, இறைவன் கிடையாது,
ம். ம்.
இறைவன் இல்லை.
சொல்லுங்கள்.
நான் சொல்றேன் இறைவன் ஒண்ணுக்கு இல்லையா, அது ஒளி கொடுத்தது.
ஓ! ஒளி கொடுத்தது. ஓ!
ஒளி தான் இறைவன். என்னை பொறுத்த வரைக்கும் இறைவன் பேர் கிடையாது, இறைவன் இது கிடையாது, ஒளி ஒளி ஒளி
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ. ஓ! சரி, சரி. ம்.
கொடுத்தது. நீங்க கிணத்துல தண்ணி எடுக்கிறீங்க, கிணத்துல இருக்கிற தண்ணி அம்பாள் அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுவோம், அது தீர்த்தமாயிருது.
ஆமாம்.
பாருங்க, ஒரு செகண்டு எட்டு மணிக்கு எடுத்தா எட்டு ஒன்றுக்கு அம்பாள் மேலே போட்டால் தீர்த்தமாயிருது.
ம். ம்.
எல்லாமே இங்கே கன்வர்ஷன் ஆஃப் our mind தாங்கய்யா, ஒன்றுமே இல்லையா.
ம்.
Whether it is a positive conversion or negative conversion is matter.
ம். Okay, okay, okay. Super. ஆ.
நான் என்ன சொல்றேன், அதுக்கு மேலே போய் நீ மண்டாரு ஏன் தெரியுமா, இந்த பிரபஞ்சத்தை பற்றி நமக்கு புரியாது, புரிகிற அளவுக்கு நமக்கு அறிவு இல்லை.
ம்.
அது போல அறிவு இல்லாத ஒன்றை போய் நம்ம எதுக்கு ஆராய்ச்சி பண்ணணும்?
ஓ!
ஒரு கணக்கு நமக்கு போட தெரியல. ஒரு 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 கணக்கு கணக்கு நமக்கு போட தெரியலன்னு சொல்றதால அந்த கணக்கு தப்புன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, முடியாது, சொல்லக்கூடாது.
இதான் வாழ்க்கையா?
ஓ
நமக்கு புரியாத செய்திகள், அதாவது என்னென்னமோ சொல்லாயா, எதுவுமே இங்கே நம்ம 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 சின்ன அறிவுக்கு எடுப்படாத விஷயங்கள்லாம் நம்ம சுற்றி இருக்கு.
ஓ
அதனால நமக்கு புரியலையா, அந்த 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 ஒளிக்கிட்ட சரண்டர் ஆயிடணும், அவ்வளோ.
நல்ல விஷயம், அழகாக இருக்குது. ஆ
ஒரே ஒரே எனக்கு புரியல, எல்லா இடத்துலையும் ஒளியை வச்சு பாரு. சாப்பாடா, அன்னையா, ஏங்க ஓ நம்ம நம்ம பெத்த தாய் தந்தையை விட கண்கண்ட தெய்வம் என்னங்க இருக்கு?
ம் பெரிய விஷயம்.
எங்கேயுமே இல்லைங்க. எங்கே இருக்குது? இது உள் ஒளியில தான் இருக்கு.
ம்
இல்லை ஏங்க, world is nothing, nothing is outside.
ம்
ரசிக்கிறது ரசிப்பதற்கு இந்த உலகத்தில் வெளியில் ஒன்றுமே கிடையாதுங்க. எல்லாமே இந்த சின்னோண்டு ஆறு இன்ச்சா இதே தராங்க. இதை செம்மைப்படுத்தினால் வாழ்க்கை செம்மையாயிரும். ஷேக்ஸ்பியர் சொல்ற ஒரே வார்த்தையோட இதை முடிக்கிறையா, நல்ல கவனமாக கேளுங்க.
ம் சொல்லுங்க.
The size of the world is the size of the heart of a man.
O
அதாவது ஒரு உலகத்தின் அளவு ஒரு இதயத்தின் அளவை பொறுத்தது. அவ்வளோ.
Super super. ஆ
இது வந்து எல்லாமே அதில் முடிஞ்சிச்சு.
ஆ
என்னங்க திருப்பி சொல்லுங்க.
எல்லாமே அதில் வந்து உள்ளே வந்துடுச்சு.
இல்லையா?
ம்
இந்த உலகத்தின் அளவு ஒரு இதயத்தின் அளவை பொறுத்தது.
ம் ஆ
அவ்வளோ.
ஆ கரெக்டு கரெக்டு கரெக்டு. ஆ
இது இது பெருசா எல்லாமே பெருசு.
ஓ
இது இன்பம்னா எல்லாமே இன்பம்.
ஓ
இது சுருங்கிச்சுன்னா எல்லாம் சுருங்கிடும். இது திரும்ப சுருங்கிடும், அவ்வளோதான்.
ஆ கரெக்டு கரெக்டு கரெக்டு. நம்ம இவங்க அவ்வை சொன்ன மாதிரி சொல்லிட்டீங்க. வெள்ளத்தனைய மலர் மலர்த்தனம் வந்து மந்த மாந்தரத்தன் உள்ளத்தனைய உதறு. அதை வந்து ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிட்டீங்க.
அதெல்லாம் பெரிய ஏ இதெல்லாம் பெரிய பெரிய வார்த்தையா இருக்கு, அதெல்லாம் தெரியாது. இன்னும் சொல்கிறேன், நான் இங்கே நானே பேசலையா, எனக்கு எனக்கு தெரியும்.
ம் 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 Super super.
என் உள் ஒளியாயே பேசுச்சு. நான் நான் என்னோட எழுதுமா இழந்தது முதல் நான் தூங்குற வரைக்கும் அந்த உள்ளொளியோடு தான் நான் என் வாழ்க்கை பயணம். All my travel is nothing else, only with light, along with light, magnetic light. It brings everything. So I am happy, I am prosperous. Thank you very much for hearing so much times your valuable time. Thank you.
Okay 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 thank you. நம்ம இவ்வளோ நேரம் ஐயாவுடைய புக்கை பற்றி பார்த்தோம். மிகப்பெரிய லெவலில் ஐயாட்ட விஷயங்களை கேட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நன்றி. அந்த புக்கை கொஞ்சம் வாங்கி எல்லாரும் படிக்கணும்னு ஆசைப்படுதேன். அது நம்ம சேனலில் இந்த புக்கை பற்றி நாளைக்கு வந்து ரிவ்யூ சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த புக்கு அவ்வளோ விஷயங்களை உள்ளே அடக்கியிருக்கு. நிறைய பேச முடியாது, நீங்களும் நிறைய விஷயங்களை உட்காந்து பார்க்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால ரொம்ப ஷார்ட்டாக நம்ம இந்த ஐயாவோட பேட்டியை முடிச்சுக்கிறோம். அந்த புக்ஸை பற்றி நாளைக்கு விஷயங்கள் வேணும்னா டேரெக்டாக பற்றினாலும் ஐயாட்ட வாங்கிக்கலாம். ஐயாவோட செல் நம்பரை ஐயா சொல்கிறாங்க, கொஞ்சம் கவனிச்சுடுங்க ஐயா.
உங்கள் சளி உங்கள் சளி கொடுங்க ரெண்டு பேரையும். ஏன்னா நாங்கள் நாங்கள் இணை நாங்கள் ரெண்டு பேரும் இணைந்து பயணம் பண்ணுகிறோம்.
சரி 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 சரி.
ஐயா, என் பேர் வந்து பார்த்த சாரதி.
ஓகே ஐயா, ஓகே. அப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, இப்போ என்னுடைய செல்லும் இதில் நம்பர் இருக்குது. அது போக ஐயா நம்பரும் கீழே பத்து நாளுக்குன்னு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருந்தேன். நீங்கள் டேரெக்டாக ஐயாட்ட ஃபோன் பண்ணி பத்து நாளுக்குன்னு வாங்கிக்கலாம், என்கிட்டயும் ஃபோன் பண்ணி வாங்கிக்கலாம். சரிதானா? ரெண்டு பேர்ட்டையும் இந்த புக்கு கிடைக்கும். இந்த புக்கு வந்து அவ்வளோ வேல்யூபிள். சரிதானா? ரொம்ப சந்தோஷம். நன்றி நன்றி நன்றி.